உண்மையாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அறுபது வருஷம் வாழ்க்கையை வந்து கட்சிக்காக உதவி வரேன் துணை முதல்வர் பதிவீங்கன்னு வரும்போது வந்து அது உங்களுக்கான வாய்ப்பு தரதில் வந்து எதிர்பார்ப்பு இருக்குண்ணா எல்லாருக்குமே கட்சிக்காரர்களுக்காக அது கொடுத்தா என்ன உங்களுடைய எதிர்பார்ப்பு இல்லைண்ணா அப்படியே உங்களுடைய அப்படியே எல்லாரும் சேர்ந்து முடிவு வேண்டியது

ஏன்னா துணை முதல் பதவிக்கு ஏற்கனவே முன்னுதாரணங்கள் இருக்குண்ணா கொடுக்கலாம் இல்ல சார் தென்பண்ணை ஆற்றுக்கு நதி நீர் ஆணையம் கேட்டிருந்தோம் ஆனா அவங்க உரிமை நீர் உரிமை குழு தான் அமைச்சிருக்காங்க இப்ப தமிழ்நாடு அரசு அதை என்ன பண்ண போகுது தென்னடை ஆற்றில் கர்நாடகா அடை குறித்து ஒரு நீதி விசாரணை ட்ரிபியூனல் கேட்டிருந்தோம் அது குறித்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தோம் அந்த வழக்கில் பேசுகிற பொழுது கர்நாடக அரசு நாங்கள் இன்னொரு ரெண்டு முறை பேசி பார்க்கிறோம் அவசரப்பட்டு டிரிபியூனலை நீங்கள் பிரகடனப்படுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார்கள் அதன் தான் அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறோம் காரணம் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பது நல்ல திட்டம்தான் ஆனால் பிடிவாதக்காரர்களோடு பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்ப்பது என்பது முடியாத காரியம் கர்நாடக மாநிலத்தோடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை முதலமைச்சர்கள் அங்கிருக்க பொதுப்பணித்துறை இங்க இருக்க பொதுப்பணித்துறை அமைச்சர்களிடையே அதிகாரிகளிடையே இப்படி பல முறை பேசி ஆகிவிட்டது அதற்கு பிறகுதான் நாங்கள் ட்ரிபுனல் கேட்டோம் அதே போல்தான் இதுக்கு நிலைமை பேசுவதால் கர்நாடக மாநிலத்தோடு எந்த பிரச்சனையும் ஏற்படாது ஆக மீண்டும் ட்ரிபியூனல் வந்தால்தான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் அந்த முடிவில் நாங்கள் தளராமல் இருக்கோம் முல்லை பெரியார் கண்காணிப்பு குழு இன்னைக்கு ஆய்வு பண்ணாங்க அந்த ஷட்டர் வரைக்கும் தண்ணி லீக் ஆகுது எழுபத்தெட்ட எழுபத்தெட்டு லிட்டர் ஒரு செகண்டுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க சீர்கு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா எல்லாரையிலும் சீப்பேஜின்னு ஒன்று சொல்லுவாங்க கொஞ்சம் தண்ணி போதான் போகும் எவ்வளவு பெரிய அணைகளாக இருந்தாலும் சமீபத்தில் பாக்கரா நாங்கள் அணை கட்டுறதா கூட அது எல்லாம் ஸ்மால் சின்ன டிபேட் ஒர்க் அது ஒரு பிரச்சனையும் அல்ல அம்மா உணவகங்கள் ஆய்வு ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு எல்லா அம்மா உணவங்களையும் இவங்க தான் மூடினாங்க இவர் நேற்று முதல்வர் போய் பார்த்து ஆய்வு பண்ணது ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்றாரு நாடகம்னா என்ன எடப்பாடிக்கு தெரியுங்களா நாடகம்னா என்ன அது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப அவங்க கட்சிக்கு இடங்கள்ல ஒரு நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி கனிம வளங்கள் கொள்ளை போயிருக்கு அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறையே நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்ற நடவடிக்கை எடுப்பதில்லை வரவேற்கத்தக்க